திருச்சிற்றம்பலம். அடியார் திருவடிகள், அடியார் பெருமக்கள் அனைவருடைய திருவடிகள் வணங்கி இன்னைக்கான வகுப்பை நம்ம துவங்குறோம். வினா வெண்பா அப்படிங்கிற இந்த சைவ சித்தாந்த சாஸ்திர நூலை சிந்திச்சிட்டு இருக்கோம். உமாபதி சிவாச்சாரியார் அவருடைய குருவான மறைஞான சம்பந்த பெருமான் கிட்ட வினாக்கள் தொடுப்பது போன்ற இந்த அமைக்கப்பெற்ற செய்யுள். இதுல வந்து நுட்பமான பல தகவல்களையும் சிந்திக்கக்கூடிய பல சிந்திக்க வேண்டிய சில விஷயங்களையும் குறிப்பால நமக்கு ஞானகுரு நமக்கு உணர்த்தி இருக்கிறாங்க. இன்னைக்கு ஏழாவது பாடல் பார்க்க இருக்கோம். உன்னரிய நின் உணர்வு அது ஓங்கிய கால் உன் கருவி தன் அளவும் நன்னறிது தானாகும். என் அறிவுதான் அறியவாரா தடமருதை சம்பந்தா யான் அறிவது எவ்வாறு இனி. இந்த இதுலயுமே இறைவனை அறிந்து கொள்வதை பற்றி போன தடவை கேட்டிருந்தப்பையும் இறைவனை வந்து என்னோட இந்த சின்ன அறிவை வச்சு அறியறதா இருந்தா அதுதான் கெட்டு போயிடுச்சுன்னா நான் என்ன பண்ணுவேன், என் அறிவை வந்து மயங்கக்கூடிய மருளான மருள் வல்ல, அதாவது மாயைக்கு மயங்கக்கூடிய ஒரு அறிவாக இருக்கிறதே கெட்டு போயிட்டுதான் என்ன பண்றது அப்படின்னு ஒரு கொஸ்டின் ஆறாவதுல கேட்டிருந்தாரு. அப்ப சொன்னாங்க என்னன்னா கெட்டு போகுது அப்படிங்கிற ஒரு நிலையே கிடையாது. ஏன்னா அனைத்துமே இறைவனால செயல்படுத்தப்பட்டு கொண்டே இருக்கிறது. நாம வந்து தவறு செய்வது போல தெரிந்தால் கூட அந்த தவறு கூட நமக்கு கற்பிக்கக்கூடிய பாடம் வந்து அதிகமாக இருக்கும். நம்ம வந்து சரியானதை செஞ்சு கத்துக்கிறோம், அதே மாதிரி தவறானதையும் செய்து அடிபட்டும் கத்துக்கிறோம். கத்துக்கிட்டு நாம திருந்துறோம். சுவாமி வந்து நம்ம இறுதியாக நம்ம திருந்தக்கூடிய அந்த நிலையை தான் அவர் வந்து பார்க்கிறார். அவரால படைக்கப்பட்ட இந்த உலகமோ உடைமைகளோ போறதோ வர்றதோ பத்தி கவலை இல்லை. ஆனா அந்த ஆன்மா அப்படிங்கிறது திருந்தி அது உண்மைத்தன்மையை உணர வேண்டிய உணர்த்து வேண்டும், அந்த ஆன்மாவுக்கு உணர்த்தணும், அந்த ஆன்மா உணர்ந்துக்கணும். இந்த ஒரு விஷயம்தான். அதற்காக அவர் வந்து எதையுமே செய்கிறார், என்ன வேணாலும் பண்றார். அப்படிதான் வந்து நமக்கு வந்து நம்ம தவறை கூட செய்து பார் அப்படின்னு நம்மளை செய்ய விட்டு அதன் வழி நமக்கு சில விஷயங்களை கற்பிக்கிறார். சோ அதனால கெட்டு போகுதான்னு கேட்டா கெட்டு போகல, ஆனா அது என்ன ஆகுதுன்னா கத்துக்குது அப்படிங்கிற ஒரு விஷயம்தான். கைகளை கட்டி போட்டு நம்மளால கத்துக்கவே முடியாது இல்லையா? ஒரு குழந்தை கண்ணாப்பின்னான்னு பண்ணியாச்சும் ஏதாவது ஒரு விஷயம் ஒத்த ஒரு ஒரு கொண்டு வந்துரும். ஒரே நாள்ல வராட்டி கூட ஒரு 10 நாள்ல தான் கொண்டு வர முடியும். அதே மாதிரிதான் நம்ம எல்லாம் ஒரு சிறு குழந்தைகள் அப்படிங்கறத நம்ம நினைவு வச்சுக்கணும். நாம உடல் ரீதி பார்ப்பதற்கு பெருசா தெரிஞ்சாலும், வயதில் மூத்தவர்களாக இருப்பது போல தெரிந்தாலும், நாம் அனைவருமே இறைவனுக்கு குழந்தைகள் தான். அந்த அவனுடைய அறிவை கம்பேர் பண்றப்ப நம்மெல்லாம் வந்து பிறந்த குழந்தைக்கான பக்குவம் தான் கொண்டவர்களாக நாம் இருக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். ஒரு குழந்தைக்கு வந்து புரியாது அப்படின்னு சொல்ற மாதிரி அதான் இன்னைக்கு நாம எல்லாருமே இருக்கிறோம். ஏன்னா உலகத்தோட உண்மைத்தன்மையை புரிந்து கொள்ளாததுனால நாம ஒரு குழந்தையோட மனநிலையில இருக்கிறோம். இப்ப இங்கேயும் அவர் என்ன கேட்டிருக்கிறாருன்னா, இங்கேயும் ஒரு 3 கொஸ்டின் சொல்றாரு. முதல்ல அதாவது உன்னறிய நின் உணர்வு அது ஓங்கிய கல் ஒன் கருவி தன்னளவும் நன்னறிது தானா. என்னுடைய கருவிகளை கொண்டு உன்னை அறிவது அப்படிங்கிறது இயலாத ஒரு விஷயம். என் அறிவு தான் அறிய வாரா, எனக்குன்னு இருக்கிற என்னை பற்றிய அறிவு, என்னை பற்றிய அறிவு, அதாவது ஆன்மாவை பற்றிய அறிவு உன்னை பற்றின அறிவை கொடுக்காது. ஆன்மாவை பற்றி அறிந்து கொள்வது வேறு, இறைவனை பற்றி உணர்ந்து கொள்வது வேறு. ஆன்மாவை பற்றி அறிகின்ற அறிவு அப்படிங்கிறத வந்து இந்த பசுஞானம்னு சொல்றோம் இல்லையா, அந்த பசுஞானமும் பதிஞானத்தை கொடுக்காது. அப்படி இருக்கும் பொழுது தடமருந்து சம்பந்தா யான் அறிவது எப்ப எந்த அறிவை கொண்டு உன்னை அறிவது, இதுதான் அவரோட கொஸ்டின். சோ பாசஞானம் அப்படின்னு சொல்லக்கூடியதும் பாசஞானம் பசுஞானம் அப்படிங்கறதெல்லாம் எது வருதுன்னா, ஆன்மா எதனை எதனை சார்ந்து நின்று அறிகிறதோ அதனையே அறியும் இயல்பு உடையது. இப்ப நாம வந்து இந்த கருவிகளை சார்ந்து ஒரு பொருளை அறிந்து கொள்றோம் அப்படின்னா அது நம்ம பாசஞானமாக இருக்கும். இந்த உலகியலை பற்றி அறிந்து கொள்கிறோம், ஒரு மேப்பை வச்சு இந்த இந்தியாவோட வரைபடத்தை அறிந்து கொள்கிறோம். அப்ப எதை அறிய முடியும்? இந்தியாவை தான் அறிய முடியும். இந்தியாங்கிறது என்ன? ஒரு ஜடப்பொருள். அது வந்து ஒரு உலகம். அது வந்து ஒரு அது வந்து என்ன, அது உயிரற்ற ஒன்று இல்லையா? சோ உயிரற்றவையை கொண்டு உயிரற்றவையை தான் அறிய முடியும். அததான் இங்க சொல்றாங்க. இப்ப அத வந்து நம்ம ஆன்மா எதனை எதனை சார்ந்து இருக்கிறதோ அதனை அதனையே அறிய முடியும். அப்படின்னா நான் இப்ப எல்லாமே கருவி கரணங்களை சார்ந்து இருக்கேன் அப்படின்னா நான் அறியறது அனைத்துமே பாசத்தை தான். இப்ப நான் வந்து மெடிடேஷன் பண்றேன், நான் கருவிகளை எல்லாம் கட்டுப்படுத்தி 5 புலன்களையும் கட்டுப்பாட்டுக்குள்ள வச்சு யோக நிலையில முயற்சி பண்ணி நான் என்னை எறிய முயற்சி பண்றேன் அப்படின்னா கூட உங்களை தான் அறிய முடியும். ஆன்மாவை தான் அந்த ஆன்மாவோட ஆன்மா அப்படிங்கிற ஒரு பொருள் இந்த உலகத்தை தவிர்த்து வேற ஒண்ணு இருக்கு, நம்ம இந்த உடம்பை தவிர்த்து வேற ஒரு பொருளாக ஆன்மா இருக்கு அப்படிங்கிறத மட்டும்தான் அந்த யோக நிலையில கூட தெரிஞ்சுக்க முடியும். அப்ப இறைவனை எப்படிதான் அறிந்து கொள்றது அப்படிங்கிற ஒரு கொஸ்டின். இது ஒரு சரியான கொஸ்டின் தானே. இப்ப நம்ம யோகத்திலயும் முடியாது, நம்ம அறிவை கொண்டு முடியாதுன்னா இறைவனை எப்படிதான் அறிவது? அதுக்கு விளக்கமாக என்ன சொல்றாங்க அப்படின்னாக்கா, இந்த பாசஞானமும் இந்த பசுஞானமும் இந்த இரண்டாலையும் நம்ம இறைவனை அறிய முடியாது. ஆனா இறைவனுடைய திருவருளோடு நாம எப்ப கூடி நிற்கின்றோமோ, அவன் அன்பால இறைவனுடைய திருவருளோட நம்ம கூடி இருக்கும் பொழுது நமக்கு என்ன நடக்கும் அப்படின்னாக்கா, இந்த பதிஞானம் அப்படிங்கிறது கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய அறிவுல விளங்கி தோன்ற ஆரம்பிக்கும். அப்ப இந்த நம்ம திருவருளை சார்ந்து நிற்கிற நிலையில ஆன்மா தன் கைகளாலேயோ தன் புத்தியாலேயோ கூட ஒரு செயலை செய்துன்னா கூட அது பசுகரணமாக மாறும். பசுகரணமாக இல்லாம பதிகரணங்களாக அது நிற்கும் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது பசுகரணம்னு சொல்லும் பொழுது இந்த நம்ம இந்த ஆன்மாவோட கையே அப்படின்னு அது நினைக்காது. இப்ப வந்து ஒரு ரோட்ல போறவரு ஒரு குங்குமம் கையில கொடுக்கறாரு திடீர்னு அப்படின்னா, அப்ப அந்த இடத்துல அவர் வந்து யாரு அப்படின்னு பாக்குறோம். இப்ப வந்து ஒரு மனிதனா பார்க்கிறவங்க பாப்பாங்க, சித்தரா பாக்குறவங்க பாப்பாங்க, இது இறைவனுடைய தூதரா பாக்குறவங்க பாப்பாங்க, இறைவனாகவே பாக்குறவங்களும் பாப்பாங்க. அது அவர் அவர்களுடைய சிந்தனையில அவர்கள் எந்த நிலையில, இவர் யாருன்னே தெரியாத ஒருத்தவர்களை கூட திருவருளால அவங்க சிந்திக்கக்கூடிய தன்மை உள்ளவர்களால அது அவங்களுக்கு வந்து மட்டும்தான் அது புரியுமே தவிர்த்து இப்ப நமக்கு தெரியாது. இப்ப சித்தர்கள் பாதி பேர் பாத்தீங்கன்னா அவங்க யாருன்னே நமக்கு புரியாத நிலையில பாட்டுக்கு சித்தர்கள் சிவன் போக்கே அப்படிங்கிற நிலையில போயிட்டு இருப்பாங்க. ஆனா யார்கிட்ட எதை சொல்லணுமோ அவங்கள்ட்ட சொல்லுவாங்க. யாருன்னா யாரு புரிஞ்சுப்பாங்களோ அவங்கள்ட்ட மட்டும் பேசுவாங்க. அப்படி ஒரு ஆன்மா அப்படிங்கிறது நான் ஒரு சாதாரண ஒரு பொதுவான கண்களுக்கு காதுகளுக்கோ வந்து புரியாது. நம்ம வந்து நம்ம கையால செய்யற மாதிரிதான் இருக்கும். ஆனா யாராருங்க திருவருளை முழுக்க பற்றி திருவருளிலிருந்து நீங்காம தன் சிந்தனை நீங்காம அன்போடு பிரார்த்திச்சுட்டு திருவருளை நினைத்து கொண்டு இருக்கிறார்களோ அவர்களுக்கு அந்த கருவிகரணங்கள் கூட பதிஞானத்தை வழங்கக்கூடியதாக மாறி அங்கு செயல்பட்டு நிற்கும். அது ஆன்மாவோட அந்த கருவிகரணங்களோட அந்த கருவிகரணங்கள் மேல இறைவனுடைய திருவருள் பதிஞ்சு இருக்கிற காரணத்தினால இந்த நிலை அவங்களுக்கு நிகழ்கிறது. அதனாலதான் அந்த சக்தி நிபாதம் அப்படின்னு சொல்லுவாங்க ஒரு நிலையில. அப்ப வந்து வினைகள் எல்லாம் அந்த இருவினை ஒப்பு நிகழ்ந்த பின்னாடிக்கு அந்த ஆன்மா அனைத்தையும் சுக துக்கம் அனைத்தையும் ஒன்றாக பாவித்து இது இறைவன் எனக்கு வழங்குகிறான் அப்படின்றத பார்க்கிற பார்வை அந்த ஆன்மாவுக்கு வந்த பின்னாடிக்கு அந்த இறைவனுடைய திருவருள் அந்த சக்தி நிபாதம் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த நிலையை ஏற்படுத்தும். அது வந்து அந்த ஆன்மாவோடைய ஆன்மாவு மேல பதியும், இறைவனுடைய திருவருள் பதியும் அப்படின்னு சொல்லுவாங்க சைவ சித்தாந்தத்துல. அதுதான் இங்கேயும் சொல்றாங்க. அப்படி அது திருவருள் அழுந்தி நிற்பதால இங்க ஆன்மா சார்ந்ததன் வண்ணமாம் தன்மை பற்றி ஆன்மா அந்நிலையில் திருவருள் மயமாகவே ஆகிவிடும். இந்த கான்செப்ட்ல எந்த இதுவும் கிடையாது. ஆன்மா சார்ந்ததன் வண்ணம் தான். ஆனா இப்ப யார சார்ந்திருக்கு? திருவருளை சார்ந்துருச்சு. திருவருளாகவே அது கண்களுக்கு எல்லாமே புலப்படுது அப்படிங்கிற நிலை வந்துருச்சு அப்படின்னாக்கா அந்த இடத்துல அது திருவருள்ல உணர்ந்து கொள்ளக்கூடிய தன்மை பெற்று திருவருளாகவே மாறியும் விடும். இதுதான் இங்க நம்ம புரிஞ்சுக்கணும். நாம எதை சார்ந்து இருக்கிறோமோ அதை அறியவும் முடியும், அதுவாகவே மாறவும் முடியும். ஜடப்பொருளை சார்ந்து இருக்கிறோம் என்றால் நம்ம ஜடப்பொருளை அறிந்து கொள்ள முடியும், புரிந்து கொள்ள முடியும், ஜடமாக தான் இருக்கவும் முடியும். அதே மாதிரி இப்ப நம்ம வந்து ஒரு ஒரு நல்ல மக்கள், நல்ல சமூகத்தோட கூடி இருக்கிறோம்னா நம்மளும் நல்ல சமூகத்தினராக நம்மளும் இருக்க முடியும். அதையும் தாண்டி நம்ம திருவருளோட கூடி இருக்கும் பொழுது சிவகதியையும் சிவஞானமும் பெற்று உயர்ந்த ஒரு நிலைக்கு செல்ல முடியும் அப்படிங்கிறது இந்த பாட்டுல இருந்து நமக்கு தெரியுது. இதை மீண்டும் ஒரு முறை சொல்றேன். உன்னறிய நின் உணர்வு அது ஓங்கிய கால் ஒன் கருவி தன்னளவும் நன்னறிது தானாகும். என் அறிவு தான் அறியவாரா தடமருதை சம்பந்தா யான் அறிவது எவ்வாறு இனி. திருச்சிற்றம்பலம். சிவாய நம. உமாபதி தேவநாயனார் திருவடிகள் போற்றி போற்றி. மறைஞான சம்பந்தர் திருவடிகள் போற்றி போற்றி. சிவாய நம.